ரேஷன் பாம் ஆயில் தான்.
சவுண்டு சவுண்டு காது கேட்கல.
மைக் வாங்கிக்கலாம் கூடிய சீக்கிரம்.
கேமராமேன் தள்ளி போடுங்க, தள்ளி போடு.
கேமராமேன் தள்ளி போயிடுச்சு, நீ தள்ளி போ முதல்ல. இங்கே பாரு,
நான் தான் கடாயை கழுவணும், நான் தான் தண்ணி எடுத்து வரணும், நான் தான் ஸ்டவ் எடுத்துட்டு வரணும், நான் தான் பெருக்கணும். எல்லா அசிஸ்டன்ட் வேலையும் வாங்கிடுறாரு. என்னப்பா வெங்காயத்தாள் சிக்கன் வாங்கி வந்திருக்கு, என்ன ஸ்பெஷல் செய்ய போகிற?
இன்னைக்கு சோறு கிடையாது,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சோறு கிடையாதான்.
ஒன்லி
நம்ம சேனல்னாலே சோறு தான் அதிகமாக இருக்கும், இங்கே சோறே கிடையாதுன்றாரு.
இன்னைக்கு வந்து only chicken fry, fried chicken.
Chicken ஃப்ரையா, Chicken லாலிபப்பா, chicken 65ஆ?
இது சிக்கன் ஃப்ரைடு சிக்கன். அதாவது ஃப்ரைடு சிக்கன்னா நம்ம KFCலாம் வைக்கிற அது மாதிரிலாம் கிடையாது.
ம்,
இது சிம்பிளாக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃப்ரைடு சிக்கன் தான்.
என்னப்பா பண்ணுது இங்க கீழே?
அதுவா அது பக்கத்தில் போனாலே உட்காந்து பாரு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பக்கத்தில் போனாலே வான்கோழி உட்காந்துரும்.
அவருக்கு வந்து ஒன்றும் இல்லை, சேவல் இல்லையா, கூட துணைக்கு சேவல் இல்லையா அவருக்கு.
சேவல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோ சேவல் அது தூக்கிட்டு போட்டாங்க, திருடிட்டு போட்டாங்க. இப்போ 2 பெட்டை கோழி இருக்குது வான்கோழியில். நம்ம ஆள் பக்கத்தில் போனாலே உட்காந்துப்பாங்க. பாரு, உட்காந்துப்பாங்க, கம்முன்னு கம்முன்னு இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து செய்யலாம். சுத்தமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு அலசி வச்சாச்சு.
ம், அலசி வச்சாச்சு.
ஆமாம், அலசி வச்சாச்சு, தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து மிளகுத்தூள், ஒரிஜினல் மிளகுத்தூள் சக்தியில் வாங்கியிருக்கோம். தேவைக்கு சால்ட்டு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர். அந்த மசாலா வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக சும்மா பேருக்கு தான் போடணும். ஒரு 2 ஸ்பூன் இருக்கும், டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். இதை நல்லா பசஞ்சிக்கங்க.
சரிண்ணா, வெறும் உப்பு கறி மட்டும் தானா?
ஆமாம்,
சோறு தான் நமக்கு மெயின். சோறு இல்லைன்னா எப்படி சாப்பிட்றது? வெறும் உப்பு கறி சாப்பிட முடியும்?
உப்பு கறி மொட்டை சாப்பிட்றதுனால தான் 2 கிலோ கறி எடுத்து வந்திருக்கோம். சரியா?
இருந்தாலும் சோறு சாப்பிட்ற மாதிரி வராதுல்ல. ஏதாவது சாப்பாடு குழம்பு ஏதாவது வச்சா தானே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 2 கிலோ கறி இப்போ நல்லா பிசைஞ்சிட்டாங்க. எதுவுமே போடல, உப்பு மிளகுத்தூள் போட்டிருக்காங்க, லைட்டாக கார்ன்ஃப்ளவர். இது வந்து ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃப்ரைடு சிக்கனுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் ரெடி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். சிம்பிளாக எல்லாமே சிம்பிள் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பொருளே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள், ஃப்ரெஞ்ச் ஆனியன், பூண்டு, கருவேப்பிலை, ஒரு 3 வெங்காயம், இஞ்சி ஒரு 200 கிராம் இஞ்சி, பச்சை மிளகாய் ஒரு 10, இவ்வளோதாங்க. அப்புறம் முக்கியமான ஐட்டம் பார்த்தீங்கன்னா மிளகு, முழு மிளகு. இதை வந்து எப்படி நான் பொடி பண்ணுறேன்னு பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக அரைச்சி மேலே போடணும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வீட்டில் நீங்கள் ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள், அதுவும் முக்கியம். நைஸாக கட் பண்ணணும், இது மாதிரி கட் பண்ணணும். அதே போல் இஞ்சியும் கட் பண்ணணும், அதே போல் இதே போல் கட் பண்ணணும். அதே போல் நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், எப்போனாலும் போடலாம்.
என்னதான் ஆச்சு, என்னதான் ஆச்சு அவருக்கு? உன் பக்கத்துல உட்கார்றாரு.
என்னதான் ஆச்சு?
எங்க போறியோ அங்க பக்கத்துல நடந்து வந்து உட்காருதுமா.
சேவல் பிடிக்கணும். இப்போ நான்
இந்த வான்கோழிக்கு என்னதான் ஆச்சு? சொல்லுப்பா.
கோவக்கார வான்கோழி அவரு.
வெறும் சிக்கன் உப்பு கறி செய்யறதுக்கு என்னை வேற பலமாக வேலை வாங்கிட்டு இருக்காரு. ஏதோ ஸ்பெஷலாக ஒரு 4-5 ஐட்டம் தான் கூட சாமகா சும்மா அழகாக வச்சு சாப்பிடான்னு பார்த்தா இவர் என்ன வெறும் வெறும் உப்பு கறி மட்டும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு என்ன வேறு வேலை வாங்குறாரு.
4-5 ஐட்டம் வந்தால் உட்காந்து சாப்பிட்லாமா?
ஆமாம், இப்போ என்னடா சாப்பிட முடியும்?
எப்படி இருந்தாலும் சாப்பிட போகிறது கிடையாது, எங்கள் ஈக்குவலுக்கு சாப்பிட போகிறது கிடையாது.
ஏதோ நம்மளால் ஆனது, நம்மளால சாப்பிட முடியும், அது சாப்பிட போகிறோம்.
இது மாதிரி நைஸாக வெட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டமே.
அடுத்து அடுத்து என்ன வெட்டணும்?
அடுத்து பச்சை மிளகா வெட்டு. நான் வந்து வெங்காயம் வெட்டுறேன். இது மாதிரி வெட்டணும் வெங்காயத்தை.
பொடி பொடியா.
ஆமாம், ஃப்ரெஞ்ச் ஆனியன் இது மெயினுங்க. இதை போட்டால் அவ்வளோதான், நம்ம வெட்ட வேண்டிய ஐட்டம் முடிஞ்சா ஃபுல்லாக வெட்டியாச்சு.
அடுத்து ஏதாவது அரைக்க வேண்டிய வேலை இருக்கா?
மிளகு மட்டும் லைட்டாக மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி
இது நைஸாக வேணுமா பொடியாவா?
நைஸாக இல்லை, ஒன்றும் பாதியமாக.
ஆ ஒன்றும் பதியமாவா?
கருவேப்பிலை வந்து நம்ம இப்படியே போட்டலாம். சூப்பராக்கா அப்படியே உருவி போட்டுப்போம். இஞ்சி போதும். இந்தா விக்கி, இஞ்சி எடுத்து போய்டு
இல்லை மிளகு வந்து இப்போ மிக்சியில் ஓட்டலாமா அம்மியில் ஓட்டவா?
மிக்சிலேயே போட்டுரு. இது வந்து நம்ம பாஸ்போர்ட் கடாய், செம்ம வெயிட்டு. இது நம்மளுடைய பாஸ்போர்ட் கரண்டி.
சைனீஸ் கடாய், சைனீஸ் கரண்டி.
ஓகே,
துணி வைக்கி
ஆயில் ஊற்றிக்கலாம்.
சவுண்டு பத்தாது.
ரேஷன் பாம் ஆயில் தான்.
சவுண்டு சவுண்டு காது கேட்கல.
மைக் வாங்கிக்கலாம் கூடிய சீக்கிரம்.
இந்த கடாயை பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து சீக்கிரம் காஞ்ச மாதிரியே சீன் போடுது. ஆனால் சிக்கன் போட்டால் பொரியவே மாட்டேங்குது.
பார்க்க போனால் இது வெறும் சிக்கன் தான்.
கோவம் வந்துடுச்சு கடாய்க்கு, கோவம் வந்துடுச்சு.
இது
இப்போ தான் உப்பு கறியா?
போட்டால் தான் உப்பு கறி.
எத்தனாவது வாட்டி இது? மூணாவது வாட்டி கேக்குறான். அவன் பசிக்குது போல இருக்குது, காது எதுவும் விழ மாட்டேங்குது.
எனக்கே இப்போ ஒரு பக்கம் காது அடைச்சிட்டு தான் இருக்கு.
ஏன்னா வீடியோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் 4-5 மணி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பாடு பசி இல்லை, காதே அடைச்சிக்குது.
மக்கள் தண்ணி ஒரு மாஸ்டர் வேலை பார்த்தாங்கன்னா பக்கத்தில் மக்களை தண்ணி வைக்கணும், கறி தண்ணி வைக்கணும், இதெல்லாம் எதுவுமே கிடையாது. கூடவே நின்றுக்கிறது, எப்போ செய்வாங்க எப்போ செய்வாங்க எப்போ செய்வாங்கன்னு சொல்லிட்டு. நான் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4-5 நான் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்கும்போது
நீ அசிஸ்டன்ட் வேலை பார்க்கும்போது உன் கதையை கேட்போம்.
அப்பா உன்னுடைய கதையா கண்டினியூ பண்ணு.
சொன்னோடனே அவர் எவ்வளோலாம் கஷ்டப்படுறாருன்னு சொல்லணும். கதையை சொல்லி கேட்போம் அப்படின்ற மாதிரி.
ஏன்னா நான் இப்போ அசிஸ்டண்டாக இருந்து கஷ்டப்படுறேன்ல, அப்போ நீ அசிஸ்டண்டாக இருந்து கஷ்டப்பட்டு நான் கேட்கணும்ல காதால.
அசிஸ்டண்ட்னா இது மாதிரி தண்ணி ரெடியாக வைக்கணும். நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நான் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்கும்போது
ம்.
முக்கியமான பொருள் போடும்போது மாஸ்டர் வந்து விட மாட்டாங்க. அதில் ஒரு சில மாஸ்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கற்றுக் கொடுப்பாங்க, ஒரு சில மாஸ்டர் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சமயத்தில் தான் தண்ணி எடுத்துகிட்டு வா, மல்லி எடுத்துகிட்டு வா, துணி அலசி எடுத்துகிட்டு வான்னு சொல்லுவாங்க.
ஓ, அதனால தான் இப்போ தண்ணி எடுத்துட்டு வர சொன்னியோ? ம்.
அது மாதிரி இது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் மாஸ்டர் ஆன பிறகு நிறைய
நீ வந்து ஸ்டவ் வந்து நீ ஏன் கடாயை கழுவுற? நான் தான் கடாயை கழுவுனேன், நான் தான் தண்ணி எடுத்து வரணும், நான் தான் ஸ்டவ் எடுத்துட்டு வரணும், நான் தான் பெருக்கணும், எல்லா அசிஸ்டன்ட் வேலையும் என்ன வாங்கிடுறாரு.
இதை சொல்ல நான் இங்கே சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மாஸ்டர் ஆன பிறகு நான் ஹோட்டலில் இருக்கும்போது இந்த அசிஸ்டன்ட்லாம் அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை நான் மாஸ்டர் ஆக்கி விட்ருக்கேன். சீக்கிரமாக தொழில் கற்றுக்கிறவங்க சீக்கிரமாக தொழில் கற்றுக்கிட்டாங்க.
இது வந்து பொறுமையாக ஃப்ரை ஆகணும். இதில் ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது.
சிம்மில்
இதில் நீங்கள் வெறும் கறி தான் இப்போ நம்ம வறுக்கிறோம்.
இதில் வந்து இப்போ வந்து நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா
கார்ன்ஃப்ளவர், மிளகுத்தூள்.
கார்ன்ஃப்ளவர் மாவு, பெப்பரு, உப்பு, அவ்வளோதான்.
உப்பு இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு பேருக்கு தான் நம்ம போட்டிருக்கோம்.
3 தான்.
இது வந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கு உப்பு போட்டாச்சு. பூண்டு பேஸ்ட் இதில் போடலாம். நான் ஏன் போடலன்னா நம்ம பூண்டு தனியாக வெட்டி போட்டால் அது வாசனையே வேறு.
வெறும் பூண்டு தான் போடணும், இஞ்சி போடாதா?
இஞ்சி பூண்டு தனியாக நம்ம நைஸாக வெட்டி போடணும், அரைச்சி போடக்கூடாது.
இது வெறும் தனியாக சாப்பிட்ற மாதிரியா இல்லை சாப்பாடு வச்சு சாப்பிட்ற மாதிரியா?
இது வந்து ஒரு ஸ்டார்டர் மாதிரி.
ம்,
அதாவது நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம்,
அது சாப்பிட்ற விடுங்க. இப்போ என்ன சாப்பிட்றது?
இப்போ இதுதான் சாப்பாடு வேணால் சாப்பாடு சாப்பிடுங்க, இதில் தொட்டுலாம் சாப்பிட முடியாது.
சாப்பாடு சாப்பாடு வேணும்ல முக்கியமா. ம்
இது வந்து ஒரு முன்னாடியே நம்ம சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டார்டர், ஒரு கோபி 65, ஒரு காலிஃப்ளவர் சில்லி காலிஃப்ளவர், இல்லை ஃப்ரைடு காலிஃப்ளவர், ஃப்ரைடு மஷ்ரூம், fried பன்னீர்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு ஃப்ரைடு சிக்கன்.
ம் சரி.
எனக்கு இது போதும்.
இப்போதைக்கு
இன்றைக்கி வந்து நான் இதை சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட நான் செய்கிறேன்.
சரி,
உனக்கு ஏதாவது ஆசைப்பட்டு சாப்பிடணும் செய்யணும், சாப்பாடு இருக்குது, ரசம் இருக்குது, சாப்பிடு.
சாப்பாடு ரசத்துக்கு தொட்டுக்க இதுவான் பாருங்க. நீங்கள் ஏதோ ஒரு கறி கிரேவி, இது சிக்கன் சுக்கா இல்லை மட்டன் சுக்கா, இது மாதிரி தான் நல்லாயிருக்கும் ரசத்துக்கு.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுவே சூப்பராக தான் இருக்கும்.
என்ன இது தொல்லை தாங்க முடியல. நான் மெச்சிருப்பேன் தெரியுமா இதை? ஆ,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் பண்ணுறது இவரை பாருங்கள், எங்கே போனாலும் என் முன்னாடி பக்கத்துலேயே படுத்துக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்கார வான்கோழி ஃப்ரெண்ட்ஸ். இவரை யாராவது வேறு கோழி ஏதாவது குத்திச்சுன்னா அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் விட மாட்டார். தொத்தி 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 குத்திட்டே இருப்பார் இவர். ரவுடி ரவுடி பேபி இவர் பேர். பேசாம ரவுடி பேபி சூர்யான்னு வச்சுக்கலாமா?
ஏன் நீ வேற வீடியோவில் சொல்லிக்கிட்டு அதை வேற அவங்க பார்த்தாங்கன்னா செம கோவம் ஆயிடும்.
அவங்க பிரச்சனையே நம்மளுக்கு வேணாம், நம்ம பிரச்சனையே நம்ம போவோம். வாங்க வாங்க, பாத்திரம் எடுத்துட்டு வாங்க. பாவம் அவன் பாரு
விஐபி அவரு.
என்ன பண்ணுறது, பசி இருக்குது அவனுக்கு, மணி ஆகி போச்சு. வா
விக்கிக்கு வேறு தலை சுத்துது, கண்ணை கட்டுது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிரிப்ஸ் ஆகி போச்சு, ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு.
கிறிஸ்பியாக இருக்கு.
ஆமாம், இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம்.
எடுத்து சாப்பிடணும்.
அப்படியோட சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும்.
ஆனால் வாய் சுடுமே.
என்னையா கதையாக போச்சு. அப்படியே சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல வந்தேன், வாய் சுட தான் செய்யும்.
ஐயோ பிள்ளைங்களை பட்டுச்சே.
அதெல்லாம் வீரத்தம்பு
வீரத்தழும்பா? அப்புறம் சுண்டு வரலுக்கு தான் வீரத்தழும்பு. இவருக்கு அடிபட்டா வீரத்தழும்பு இல்லையா? எனக்கும் பசங்களுக்கு அடிபட்டா வீரத்தழும்பா.
கையை விட்டு கிண்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ஷிஃப்ட் வரும். 2 கிலோ கறி நான் வந்து 1/4 கிலோ சாப்பிடுவேன், இவங்க அரை கிலோ சாப்பிடுவாங்க. நீ 1/4 கிலோ சாப்பிடுவியாடா?
ஏண்டா சரி ஏன்டா பொய் சொல்றாரு, அவனுக்கே தெரியாதா என்ன?
இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் கூட ரைஸ் போட்டிருக்கேன் இந்த மாதிரி கடையில். இதில் வந்து எப்படியும் ஒரு 4 ரைஸ் போடலாம். 4 ரைஸ் போடலாம்ல.
மாஸ்டர்
நான் கூட சிக்கன் ரைஸ்லாம் போட்டு கடையில் நடத்திருக்கேன். ஆனால் யாரும் வந்து வாங்க மாட்டாங்க.
வாங்க வாங்க. ரெண்டு கடை வச்சுருந்தோம். அப்போ நாங்கள் ரெண்டு கடை வச்சுருந்தோம்.
இவர் ஒரு கடையை பார்த்துப்பாரு, நான் ஒரு கடையை பார்த்துப்பேன்.
அப்பா
இல்லை, ஈரல் வெடிக்கும்.
நீ இப்படி வெடிக்குதுப்பா.
கேமராமேன் தள்ளி போயிடுங்க, தள்ளி போயிடு.
கேமராமேன் தள்ளி போயிடுச்சு, நீ தள்ளி போ முதல்ல.
நான் 8 அடி தூரத்துல இருக்கிறேன்.
ஈரல் எப்பவுமே வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் மூடி போட்டு வறுக்கணும், இல்லைன்னா வெடிக்கும்.
முட்டை கூட தான் வெடிக்குது. முட்டை வறுவல் கூட வெடிக்கும்.
அது அதாவது கீறணும், கீறிட்டு போட்டிங்கன்னா வெடிக்காது. பூண்டு பச்சை மிளகா காஞ்ச மிளகா கூட பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா காம்பாயாமைய பூஞ்ச இது பச்சை மிளகா வந்து காம்பாயாமல் பூண்டை வந்து தோல் உரிக்காமல் போட்டிங்கன்னா வெடிக்கும்.
ஆனால் வெடிக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சா?
ஆமாம்,
இப்போ என்ன பண்ணணும்? உப்பு காரம் போட்ட கறியை நறுக்கி வச்சா இஞ்சி சிம்பிளாக
சிம்பிளாக இஞ்சி பச்சை மிளகா பூண்டு வெங்காயம் நாளையும் வதக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூண்டு போடணும். பூண்டு கிட்டத்தட்ட நம்ம 1/4 கிலோ பூண்டு இருக்கும். இது மலை பூண்டு தான். இது மலை பூண்டை மட்டும் தான் இது மாதிரி வெட்ட முடியும்.
பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் வெங்காயம் நைஸாக வெட்டின வெங்காயம். இப்போ இஞ்சி பச்சை மிளகா ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருக்காங்க. இந்த இஞ்சி பச்சை மிளகா பூண்டு வெங்காயம் போட்டாலே அது வாசனையே வேறு சூப்பராக வரும், வேறு லெவலாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கருவேப்பிலை. சைனீஸில் பொறுத்த வரைக்கும் கருவேப்பிலை வராது. நம்ம கருவேப்பிலை போட்டால் அது ஃப்ளேவர் தனியாக நான் தூக்கி கொடுக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும், அவ்வளோதான். இதே நம்ம ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைடு சிக்கன் செய்யும்போது சிக்கன் ஸ்டாக் வாட்டர் வச்சுருப்போம். வெஜிடபிள் காலிஃப்ளவர் மஷ்ரூம் பன்னீர்லாம் செய்யும்போது வெஜிடபிள் ஸ்டாக் வாட்டர் வச்சுருப்போம். அந்த ஸ்டாக் வாட்டர் தண்ணி தான் ஊற்றுவோம், டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நம்ம வந்து அது இல்லை, பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கோம். இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சிக்கனில் ஆல்ரெடி சால்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம சும்மா மேலே தேவைக்கு மட்டும் தான் சேர்க்கணும், அவ்வளோதான். இது பேரே உப்பு கறி.
மிளகு சொன்னோம் பார்த்தீங்களா, முழு மிளகை இப்படி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கணும். ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கணும். இதில் பாதி சேர்த்துப்போம், பாதி வச்சுக்கலாம், தேவைப்படும். மிளகு சேர்த்து வாசனை எப்படி இருக்கு?
வாசனை மணக்குதே.
மணக்குதா? இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எதுக்கு ஊற்றோம்னா, இந்த தண்ணியில் தண்ணி போட்ட பிறகு போய் அந்த காரம் உப்புலாம் அதில் போய் சேரும். அதுதான் இந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும் நம்ம. இப்போ என்ன பண்ணணும், இருக்கிற பெப்பரை போட்டுடணும். ஃபுல்லாக பெப்பர் தான் அது காரமே. நல்லது தான் உடம்புக்கு, கெடுதல் கிடையாது. இப்போ ஃப்ரெஞ்ச் ஆனியன், அதாவது வெங்காயத்தாள் வந்து பாதி சேர்த்துக்கலாம்.
Spring onion.
ஆமாம், இதுதாங்க ஸ்டார்டர். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் என்ன பண்ணுவாங்கன்னா, பஃபேலாம் போடும்போது இந்த மஷ்ரூம் சொல்லுவாங்க இல்லையா, பாருங்க இப்படி தான் கொடுப்பாங்க. ஃப்ரைடு மஷ்ரூம் இப்படி தான் இருக்கும், ஃப்ரைடு சிக்கன் இப்படி தான் இருக்கும், ஃப்ரைடு பன்னீர் இப்படி தான் இருக்கும், ஃப்ரைடு காலிஃப்ளவர் இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைடு சிக்கன் ரெடி.
அப்போ இது அழகாக சாப்பிடலாமா இப்படியே? சூப்பராக இருக்கே பார்க்க.
சுட சுட சாப்பிடணும்.
ம்,
ஃபஸ்ட்டு வந்து சூப்பும் இதுதான் கொடுப்பாங்க ஹோட்டலில். உப்பு மட்டும் பார்த்துப்போம். ஓகே, வேறு லெவல், செம காரம் பெப்பர்.
சூப்பராக இருக்கே பார்க்கவே. நான் வேறு மாதிரி நினச்சேன், நான் வேறு மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது.
ஓகே, வாங்க போகலாம் சாப்பிட.
சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான் இனிமேல்.
2 kilo fried chicken.
வாசனை செம்மையாக இருக்குப்பா வாசனை.
போடுப்பா போடுப்பா, யோசிக்காதப்பா, அள்ளி போடு.